சரவணன். இயற்கையை காக்க புலியின்சிறப்பான பங்கும் நிலகிரியின் பாதுகாப்பும். ஜூலை 29 உலக புலிகள் தினம். புலிகளை பாதுகாக்க உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் விழிப்புணர்வு நாள். இதனை முன்னிட்டு நீலகிரி மாவட்டத்தில் புலிகள் வகிக்கும் சூழலியல் பங்கு, அதன் பசுமை சமநிலையை நிலைநாட்டும் பங்களிப்பு மற்றும் இயற்கையை காக்கும் வலிமையான செயற்கையாக புலிகளை பார்வையிட வேண்டிய அவசியம் மீண்டும் வலியுறுத்தப்படுகிறது. புலி இயற்கையின் சமநிலையை காக்கும் காவலர். புலிகள் இயற்கையில் முதன்மை வேட்டைக்காரர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். இவை உயிரியல் அட்டவணையின் உச்சியில் இருப்பதால் தாங்கள் வாழும் வனங்களின் முழு சூழலையும் சமநிலைப்படுத்தும் ஆற்றல் கொண்டவை. புலிகள் இல்லாத சூழல் என்ன செய்வது? புலி இல்லாத வனங்களில் மான், பன்றிகள், எருமைகள் போன்ற விலங்குகள் அளவுக்கு மீறி பெருகி பசுமை தாவரங்களை அழிக்கின்றன. இதன் விளைவாக மண் சரிவு, நிலநீர் இழப்பு, வனநிலம் வறட்சியாக்கம் போன்ற சூழலியல் பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. நீர்நிலைகளும் தாவரங்களின் இல்லாமையால் சுருங்கத் தொடங்கும். புலி வாழும் வனம் பசுமை நிலம். புலி வாழும் ஒரு வனப்பகுதி என்பது பசுமையால் மூடிய பல்வேறு தாவர விலங்கு வகைகள் கொண்ட வாழ்விடம். தோற்று காணாத நுண் விலங்குகள் முதல் நாயோட்டி பறவைகள் வரை உயிர் வாழக்கூடிய உயிரின் கூட்டு தொகுப்பு. நீர், காற்று, மண், தாவர வளர்ச்சி ஆகியவற்றிற்கு இடையிலான சூழலியல் சமநிலை மையம். புலி இருப்பது அந்த இடம் பாதுகாக்கப்பட்ட இயற்கை சூழலை கொண்டுள்ளது என்பதற்கான நேரடி அடையாளமாகவே இருக்கிறது. இயற்கை சுழற்சி, பசுமை பாதுகாப்பில் புலியின் பங்கு. வேட்டையால் சமநிலை அதிகமாக பெருகும் சில விலங்குகளை புலி வேட்டையாடுவதால் தாவர வளங்கள் அழிக்கப்படாமல் பாதுகாக்கின்றன. காடுகளில் நீர் சேமிப்பு. புலிகள் வாழும் செழிப்பான வனங்கள் மழை நீரை குவிக்கும். இதனால் தாழ்வு நிலைகளில் ஆறுகள் நீர்நிலை நிலைத்திருக்கின்றன. மனித வாழ்வாதார பாதுகாப்பு. இயற்கை வளங்களை மீறாமல் பராமரிக்க உதவுகிறது. அதாவது விவசாயம், குடிநீர், காலநிலை ஆகியவை புலிகள் வாழும் சுற்றுச்சூழலில் பாதுகாக்கப்படுகின்றன. முதுமலை புலிகள் காப்பு மையம், சத்தியமங்கலம் வனப்பகுதிகள், வெள்ளியங்கிரி, பந்திப்புரம், பிலிக்கல் வனங்கள் போன்றவை புலி வாழும் இடங்கள். இவை அனைத்து இடங்களும் காடுகள் அழிக்கப்படாமல் பாதுகாக்கப்படுவதற்கும் நீர்நிலைகளை நிரப்புவதற்கும் வளர்ச்சியடையும் பசுமைக்கான அடிப்படையாகவும் இருக்கின்றன. மிகவும் எளிமையான முறையில் சொல்ல வேண்டுமென்றால், ஒரு புலி இருக்கிறது என்றால் ஒரு காடு பசுமையாக இருக்கிறது. ஒரு காடு பசுமையாக இருக்கிறது என்றால் ஒரு மக்களின் வாழ்வாதாரம் பாதுகாப்பாக இருக்கிறது. இயற்கையை காக்க வேண்டுமெனில் புலிகளை பாதுகாக்க வேண்டும். புலி பாதுகாப்பு என்பது வன உயிரின பாதுகாப்பே அல்ல, அது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, நீர்நிலைகள் பாதுகாப்பு, மனித வாழ்வாதார பாதுகாப்பு என்ற பரந்த ஓர் சமூக சூழலியல் சேவையாகும். நாம் புலிகளை காப்போம், பசுமையை உறுதிப்படுத்துவோம். பசுமை இருக்க புலி இருக்கட்டும், புலி இருக்க மனித வாழ்வு மகிழட்டும். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.